ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழால் இணைந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விவசாயிகளுக்கு இலவசமாக வந்து மின்சாரம் வாங்க apply செய்வது எப்படி, அந்த பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது விவசாயம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பார்க்க வேண்டிய வீடியோ. உங்களுடைய நிலத்துக்கு எப்படி இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா மின்சார இணைப்பை பெறுவது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரதா இருந்தால் வீடியோக்கு கீழே இருக்கிற அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி அங்கே நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலுமே உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. என்ன கிவ்அவே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வின் பண்ணுறவங்கள ரேண்டமாக 3 பேர் வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு 500 rupees Google Pay வந்து பண்ண போகிறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைபராக இருக்கணும் நீங்கள் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சுட்டு இந்த வீடியோ கமெண்ட்டில் வந்து சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி முடிச்சிருங்க. நீங்கள் பண்ணக்கூடியது இந்த மூணே விஷயம் தான். இந்த 500 rupees win பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். All the best. Okay நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நான் இந்த வீடியோ பண்ணுறதுக்கான காரணம், சண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 6 o'clock வந்து லைவ் போட்டிருந்தேன் நம்மளோட சேனலில், ஃபர்ஸ்ட் லைவு. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மின் இணைப்பு பெறுவது, வில்லேஜ் ஃபார்மருக்கு எப்படி இலவசமாக மின் இணைப்பு வந்து apply பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கான வீடியோவாக தான் வந்து இந்த வீடியோ டெடிகேட் பண்ணுறேன். நம்மளோட சேனலில் மோஸ்ட்லி கவர்மெண்ட் ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷனுமே வீடியோவாக கொடுத்துட்டோம். இனி வரக்கூடிய காலங்களில் நீங்கள் கேட்குற வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன வீடியோ தேவைப்படுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவை வந்து நான் ஃபுல்லாக வந்து அனலைஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி ஒன்ஸு எப்படி விவசாயத்துக்கு எப்படி இலவசமாக வந்து மின் இணைப்பை வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். இலவசமாக வந்து 75,000 ரூபா கவர்மெண்ட் தரப்பில் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இதை எப்படி நம்ம வாங்கி மின்சார இணைப்பை வந்து பெறுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். விண்ணப்பதாரர் விண்ணப்பிக்க தகுதியானவைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது விண்ணப்பதாரர் விண்ணப்பம் செய்யும்போது அவங்க வந்து சொந்தமான நிலம் வந்து இருக்கணும். விவசாயம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து சொந்தமான நிலம் இருந்தால் தான் நீங்கள் விவசாயம் பண்ணணும். அந்த இதையும் நீங்கள் வந்து எலிஜிபிள் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2.5 ஏக்கர் நஞ்சை நிலமும் 5 ஏக்கர் புஞ்சை நிலமும் வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கணும் அப்படிங்கிற வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வயது வரம்பு பொறுத்த மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே கிடையாது. யார் வேணாலும் apply பண்ணிக்கலாம். மேலும் apply பண்ணிக்கலாம், ஃபீமேலும் apply பண்ணிக்கலாம். ஆனால் ஏஜ் வந்து 18 வயசுக்கு கடந்திருக்கணும். 18 வயசு மினிமம் 18 இருக்கணும். அதிகபட்சம் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது அவங்க சொல்லலை. அதுக்கப்புறம் வருமான சான்றிதழில் வந்து பார்த்திங்கன்னா உச்ச அளவு வந்து கிடையாது. வருமான சான்றில் 1 லட்ச ரூபா தான் இருக்கணும், 2 லட்சம் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எதுவுமே சொல்லலை. உச்ச அளவு எதுவுமே தேவை கிடையாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகே, தகுதிகள் எல்லாமே பார்த்துட்டோம். இதுக்கான தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நம்ம எப்படி apply பண்ணுறோன்னு சொல்லிட்டு சொல்லிடுறேன். இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து apply பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிலத்தினுடைய பட்டா சிட்டா அடங்கல் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சிறு குறு விவசாயிக்கான சான்றிதழ் கண்டிப்பாக வச்சுருக்கணும். இந்த சிறு குறு விவசாய சர்டிஃபிகேட்டு நீங்கள் இ-சேவை மையம் போனீங்கனாலே அங்கேயே நீங்கள் வந்து apply பண்ணிக்கலாம்.
நீங்கள் உங்களுடைய நிலத்தில் குறிப்பிட்டிருக்கும் அந்த நிலத்தினுடைய போர்வேர் அப்படின்னா கிணறு, இதில் வந்து ஏதாவது ஒன்று வந்து கட்டாயம் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் விவசாயம் பண்ணுற இடத்துலையே போர் அமைச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா கிணறு இருக்கணும். அது இருந்தால் மட்டும்தான் இந்த திட்டத்தில் நீங்கள் வந்து மின் இணைப்பு வாங்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்கிறாங்க. ஓகே, ஒன்ஸ் வந்து தகுதிகள் என்னென்ன, அதுக்கு தேவையான ஆவணங்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டோம். இது எல்லாமே நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், தமிழ்நாடு மின்சார வாரியம் சென்று 60 ரூபாய் ரசீது பெற்று வாங்கணும். அதாவது என்கிட்ட வந்து இவ்வளோ வந்து இடம் இருக்குது, இத்தனை இது ஏக்கரில் நான் வந்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து மின் இணைப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு 60 ரூபாய் வந்து கட்டணத்தில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் போயிட்டு ஒரு ரசீது வாங்கி வச்சுக்கிறணும். இந்த ரசீது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் வந்து வீடியோக்கு கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். ஆன்லைனில் apply பண்ணாலும் சரி, டேரெக்டாக போயிட்டு apply பண்ணாலும் சரி, தாட்கோ.com அந்த gov.in இருக்கும். அந்த இணையதளத்தில் தான் போயிட்டு நீங்கள் வந்து apply பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து தாட்கோவுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க இலவசமாக. ஓகே, இதெல்லாம் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு வீடியோக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணிடுங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். அதே சேம் வீடியோ சேம் ப்ராசஸ் தான். அந்த இடத்துல வந்து என்ன சேஞ்சஸ் பண்ணணும்னா நீங்கள் வந்து பவர் சப்ளைங்கிறத மட்டும் ஸ்கீமில் வந்து சேஞ்சஸ் பண்ண போகிறீங்க. மற்றபடி ஆள் ஃபில் பண்ணுறது எல்லாமே சேம் ப்ராசஸாக தான் இருக்கும். ஒன்ஸ் இதை பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக தெரியல அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக உங்களுடைய தாட்கோ அலுவலகம் சென்று மேலும் இதை பற்றி நல்லா விசாரித்து அதுக்கப்புறம் apply பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிட்டு தான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய விவசாய நண்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுறதுனால ஒவ்வொரு லைக்குமே எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு புத்தம் புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நாளைக்கு சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.